எல்லாம் வல்ல வழிபடுகடவுளாகிய முருகப்பெருமானின் செந்தாமரை திருவடிகளையும் சிரவையாதீனம் ஆதி குருமுழு திருப்பெருந்துறை ராமானுசனுடைய குருவருளையும் மனமை மொழிகளால் வாழ்த்தி வணங்கி அனைவருக்கும் mahashivratri நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நம்முடைய வழிபாடுகள் ஆறு வழிபாடுகளாக போற்றப்படும். விநாயகப் பெருமானை முழுமுதற் கடவுளாக போற்றுகின்ற நெறி காணாபத்தியம், முருகனை முழுமுதற் நெறியாக போற்றுவது கௌமார நெறி, சக்தியை வழிபடுவது சாக்தேய நெறி, திருமாலை வழிபடுவது வைணவ நெறி, சூரியனை வழிபடுவது சௌர நெறி. அதுபோல முழுமுதற் பரம்பொருளாக இருக்கின்ற சிவபெருமானை போற்றுகின்ற நெறி சைவ நெறியாக போற்றப்படுகின்றது. இந்த சைவ நெறியாக போற்றப்படுகின்ற பிறவான் இரவானாக இருக்கின்ற ஆதியும் அந்தமில்லாம் இருக்கின்ற சிவபெருமானுக்கு பல்வேறு விழாக்கள் இருந்தாலும் கூட மாதந்தோறும் வளர்பிறை தேய்பிறையிலே வருகின்ற நம்முடைய பிரதோஷ விழாவானது சிறப்பாக கொண்டாடப்பட்டாலும் மாதந்தோறும் அந்த அமாவாசைக்கு முதல் நாள் இருக்கின்ற சதுர்த்தசி என்று சொல்லுகின்ற அந்த நாள் சிவபெருமானுக்குரியதாக இருக்கின்றது. அந்த நாட்களிலே முழுவதுமாக விரதம் இருந்து இறைவனை வணங்கினால் நாம் வீடு வேறு அடையலாம், நாம் எண்ணிய எண்ணங்களெல்லாம் ஈடேறும் என்பது நம்முடைய நூல்கள் குறிப்பிடுகின்றது. மாசி மாதத்திலே வருகின்ற சதுர்த்தசி அன்று நாம் விரதங்களை அன்று காலையிலே இருந்து மேற்கொண்டு இரவு 4 சாமங்கள் என்று சொல்லுகின்றார்கள். 4 சாமங்களும் திருக்கோயிலுக்கு சென்று வழிபாடுகள் செய்து இறைவனை வணங்குவது சிறப்பு என்று சொல்லப்படுகின்றது. சிவராத்திரியை சொல்லுகின்ற பொழுது நித்திய சிவராத்திரி, மாத சிவராத்திரி, பட்ச சிவராத்திரி, யோக சிவராத்திரி, இது மகா சிவராத்திரி என்று சொல்லுவது இந்த மாசி மாதத்திலே வருகின்ற சிவராத்திரி மகா சிவராத்திரி என்று போற்றப்படுகின்றது. இந்த சிவராத்திரி என்று இறைவனை நினைத்து இறைவனுடைய அருள் பாடலெல்லாம் ஓதி வழிபாடு செய்வது நாம் இந்த மனித பிறவை எடுத்ததனுடைய பயன் என்று நமக்கு நம்முடைய அருளாளர் சொல்லுகின்றார்கள். மணிவாசக பெருமான் சொல்லுகின்ற பொழுது புல்லாகி பூடாகி புழுவாகி பல்விருகமாய் பறவையாய் பாம்பாய் கல்லாய் முனிவராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராய் முனிவராய் செல்லா நின்றை தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்தழைத்தேன் என்று சொல்லுவார். அப்படி எல்லா பிறப்புகளும் எடுத்தெடுத்து உழன்றிருக்கின்றன. இந்த பிறப்பிலே இருந்து நீங்கி வீடு வேறு என்று சொல்லுகின்ற அந்த நிலையை அடைவதற்கு உரியதாக இருப்பது இந்த வழிபாடாக நமக்கு முன்னோர்கள் காட்டியிருக்கின்றார். அந்த வகையிலே நாம் இந்த நாளிலே நாம் என்ன செய்ய வேண்டும்?
நாட்டிலே மட்டுமல்ல, நம்முடைய நாட்டிலே மட்டுமல்ல, உலகத்திலே பல்வேறு நாடுகளிலே இருக்கின்றவர்களும் சிவபெருமானை எண்ணி விரதங்களை மேற்கொண்டு திருக்கோயிலுக்கு சென்று அவரவர்களே இறைவனுக்கு நீராட்டி வழிபாடு செய்கின்ற வழக்கம் உண்டு. அந்த வகையிலே போதோடு நீர் சுமந்தேத்தி புகுவார் அவர் பின் புகுவேன் என்று சொல்வது போல் இறைவனுக்கு நம்மால் முடிந்த அந்த திருமஞ்சன பொருளையெல்லாம் எடுத்துச் சென்று இறைவனுக்கு நீராட்டி வழிபாடு செய்வது ஒரு மரபாக இருக்கின்றது. அதில் உயர்ந்ததாக இருப்பது நமக்கு வில்வம் என்பது சிவபெருமானுக்கு உகந்ததாக நம்முடைய முன்னோர்கள் சொல்லி இருக்கின்றார். அதற்கு ஒரு வழக்கமான ஒரு கதையும் கூட இருக்கு. ஒரு திருடன் ஒரு இடத்திலே பொருளை திருடிக்கொண்டு வேகமாக ஓடுகின்றான். நள்ளிரவு நேரம். ஓடியவன் ஒரு மரத்தின் மேலே ஏறி அமர்ந்து கொள்ளுகின்றார். துரத்தி வந்தவர்கள் அவரை காணவில்லை என்று கீழேயே அமர்ந்து கொள்கின்றார். அவனுக்கு தூங்கினால் கீழே விழுந்து விடுவோம் என்கின்ற அச்சமும் இருக்கின்றது. கீழே விலங்கும் சுற்றி கொண்டு இருக்கின்றது. அப்பொழுது தூங்காமல் இருப்பதற்காக மரத்திலே இருக்கின்ற ஒவ்வொரு தலைகளாக பிடுங்கி கீழே போட்டுக்கொண்டே இருக்கின்றார். அப்படி போடுகின்ற பொழுது அவனுக்கு தெரியவில்லை கீழே சிவலிங்கம் இருக்கின்றது என்று தெரியவில்லை, மரத்திலே வில்வமிலை இருக்கின்றது என்று தெரியவில்லை. இப்படி அவன் காலை இரவு முழுவதும் அந்த மரத்திலே இருந்து வில்வ இலைகளையெல்லாம் தூங்காமல் அவன் அந்த இறைவனுக்கு போட்டுக்கொண்டே இருக்கின்றான். அதன் காரணமாக மறுநாள் அவனுக்கு முத்தியாகிய உயர்ந்த பதவியை இறைவன் கொடுக்கின்றார். ஏனென்றால் அவன் தான் அறியாமலே இறைவனுக்கு வில்வத்தினாலே அர்ச்சனை செய்திருக்கின்றார். அப்படி நாம் தெரிந்தோ தெரியாமலோ இறைவனுடைய ஐந்தெழுத்து மந்திரமாக இருக்கின்ற நமசிவாய வாழ்க என்று சொல்லுகின்ற அந்த ஐந்தெழுத்து மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்கின்ற பொழுது அந்த உயர்ந்த நிலையை அடைய முடியும் என்பது பார்க்கின்றோம். ஓரறிவாக இருக்கின்ற மற்ற ஐந்தறிவுக்கு கீழே இருக்கின்ற உயிரினங்களுக்கெல்லாம் இறைவன் முத்தி கொடுத்திருக்கின்றார். ஆறாம் அறிவு பெற்றிருக்கின்ற நாம் இந்த பிறவாமை என்று சொல்லுகின்ற உயர்ந்த நிலையை அடைய வேண்டும் என்றால் இறைவனுடைய அருள் பாசுரங்களாக இருக்கின்ற நமக்கு நம்முடைய அருளாளர்கள் ஞானசம்பந்த பெருமான், நாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசகர்கள் உள்ளிட்ட அருளாளர்கள் அருளியிருப்பது நமக்கு 12 திருமுறைகள். இந்த 12 திருமுறைகளை 27 ஆசிரியர்கள் நமக்கு அருளி இருக்கின்றார். இதிலே 12வது திருமுறையாக இருப்பது பெரிய புராணம். பெரிய புராணத்திலே பார்க்கின்ற பொழுது 63 நாயன்மாருடைய வரலாற்றை நமக்கு நம்முடைய அருளாளர்கள் எல்லாம் சொல்லி இருக்கின்றார். அதை பார்க்கின்ற பொழுது ஒவ்வொருவரும் இறைவனுக்கு ஏதாவது வகையிலே திருத்தொண்டு செய்திருக்கின்றார். குளங்களை வெட்டியிருக்கின்றார்கள், வருகின்ற அடியார்களுக்கு அன்னம் பாலித்திருக்கின்றார்கள், ஆடை தானம் கொடுத்திருக்கின்றார்கள், உண்டி கொடுத்திருக்கின்றார்கள். இப்படி ஒவ்வொருவரும் தங்களை அறியாமல் பல அருள்பணிகளை எல்லாம் செய்து அவர்கள் வீடு வேறு அடைந்திருப்பதை நாம் பெரிய புராணத்திலே பார்க்கின்றோம். ஆகவே இந்த சிவராத்திரி என்று நாம் என்ன செய்ய வேண்டும்? 4 காலங்களும் நம்முடைய மனம், மெய், மொழி என்று சொல்லுகின்ற முக்கரணங்களால் வேறு சிந்தனைகள் இல்லாமல் உலகியல் நிகழ்வுகளையெல்லாம் விட்டுவிட்டு நமக்கு நம்முடைய அருளாளர்களெல்லாம் அருளியிருக்கின்ற திருமுறைகளையெல்லாம் வாய்ப்பு கிடைக்கின்ற பொழுது முழுமையாக ஓதி அவனுடைய அருளை பெறுவதற்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்கும். சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவது இனியே என்று சொல்லுவார். பால் நினைந்தூட்டும் தாயினும் சால பரிந்து நீ பாவியேனுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உழப்பில ஆனந்தமாய தேனினைச் சொரிந்து புறம்புறம் தெரிந்த செல்வமே சிவபெருமானே யானுனைத் தொடர்ந்து சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவது நீயே என்று சொல்லுவார். அப்படி இறைவனுடைய திருவடியை நாம் சிக்கன பிடித்து கொள்ளுகின்ற பொழுது நமக்கு வருகின்ற துன்பங்கள் நீங்கி பேரின்பமாகிய முக்தியை நாம் பெறுவதற்கு இந்த சிவ வழிபாடு நமக்கு பெரும் துணையாக இருக்கும். இந்த வகையிலே தினமலர் இந்த ஊடகத்தின் மூலமாக காணுகின்ற அத்தனை பெருமக்களும் சிவபெருமானுடைய அருளை பெற்று வாழ்விலே எல்லா வளங்களும் பெற்று ஞானசம்பந்த பெருமான் போற்றுவது போல மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்கதிக்கு யாதுவோர் குறைவில்லை கண்ணில் அகுதுரும் கழுமலர் வளநகர் பெண்ணில் நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததே என்கின்ற ஞானசம்பந்த பெருமானுடைய வாக்கிற்கேற்ப எல்லாரும் எல்லா வளங்களும் பெற்று வாழ்வாங்கு வாழ எல்லாம் வல்ல வழிபடு கடவுளாகி தண்டமிழ் கடவுள் தண்டாயுதபாணி கடவுளுடைய திருவருளையும் குருவருளையும் சிந்தித்து வாழ்த்துகின்றோம்.